என்ன ஜானகியத்தை இங்க நிக்கிறீங்க?
அது ஒன்றும் இல்லைம்மா, ரெண்டு இட்லி வாங்கிட்டு வர சொன்னேன் என் பேரனை. போனா போனா இவ்வளோ நேரம் இன்னும் ஆளை காணமேன்னு வாசலில் வந்து நிற்கிறேன்.
வெளியிலயா வாங்க விடுறியே? ஏன் ஜானகியத்தை வீட்டுல எதுவும் செய்யலையா?
வீட்டில் செஞ்சால் ஏமா வெளியில் வாங்க விடுறேன்? ஒரே வயித்த பசி, அதனால தான் வாங்க விட்டேன்.
அடப்பாவமே, வயசானவங்க வீட்டுல இருந்தா எந்திரிச்சு டக்கு புக்குன்னு ஒரு நாஸ்டா செய்யறது இல்லையா? என்ன செய்யறாத பிரியா இன்னுமா தூங்குறா உங்க மருமக?
இல்லைம்மா, அவளும் பிள்ளையோட மாரடிக்கிறாள். எங்கே அவன் தூங்கி தொலைகிறான்? நைட்டு விடிய விடிய முழிச்சிட்டு இருந்தா, அதான் இப்போ கண்ணை அசந்து தூங்குறா. சரி, நானும் அவளை ஒன்றும் எழுப்பலை.
விடிய விடிய தூங்கலையா? யாருத்த சொன்னா? நைட்டெல்லாம் ஒரு ஸ்டேட்டஸ்ல போட்டு தள்ளிட்டு கிடக்குறா. அவ்வளோ நேரம் ஆன்லைன்ல இருக்கிறா, போனை நோண்டிக்கிட்டு போனை நோண்டிக்கிட்டு அசதியா இருந்திருப்பா, அதான் காலையில தூங்கிருப்பா போல.
இல்லையே மாலதி, புள்ள வேற கத்திக்கிட்டே கிடந்தான்.
அவன் கத்தி கத்தி தூங்கிருப்பான் தே. இவ போனை விடிய விடிய நோண்டிட்டு இப்பதான் தூக்கமே வந்திருக்கும் அவளுக்கு.
அப்படியா சொல்ற? அத்தை, உப்புமா கிண்டவா அத்தை? ஒன்றும் வேணாம், இட்லி வாங்க விட்டாச்சு. என்னாச்சு காலையிலே மூஞ்ச இப்படி வச்சிருக்கு? சரி அத்தை, அப்ப நான் போறேன்.
அத்தை என்ன நீ வேணாங்கிற அதுவும் போகுது.
வேணாம் மாலதி, இவகிட்ட என்ன காலையிலேயே கத்தெல்லாம் தெம்பு இல்லை.
இப்படியே விட்டு விட்டு தான் அத்தை நீ ஏமாளியா இருக்கிற. அவ எல்லார்கிட்டயும் சொல்லி சுத்திட்டு கிடக்குறா, என் மாமியார் சரியான ஏமாளி, அதுக்கு ஒன்றும் பேச தெரியாது வைக்க தெரியாது அப்படி இப்படின்னு உன்னை பத்தி என்னென்னமோ பேசிட்டு பொருள் பேசிட்டு கிடக்குறா.
யாரு நான் ஏமாளியாம்மா? ஏதாவது பேச போனா சண்டை வருமேன்னு வாயை பத்திட்டு கிடக்குறேன்.
நீங்க அப்படி கிடக்குறீங்க, அவ என்னன்னா உங்களை இப்படிலாம் பேசிட்டு கிடக்குறா. என்னவோ அத்தை பார்த்து இருந்துக்கோங்க. நீங்களும் அவளும் ஒத்துமையா இருக்கதா நான் பாக்குறேன். சரி அத்தை, அப்ப நான் வாரேன். சார் காலையிலே செல்லெல்லாம் சார்ஜ் போட்டு எடுத்துட்டு வந்தேன். இதுங்க ரெண்டும் அடிச்சுட்டு விழுவோம், அதை வீடியோ எடுத்து நம்ம யூடியூப்ல போடலான்ட்டு. மூதே இது எதுக்கும் லாய்க்கு இல்லை போல. போய் அவகிட்ட போய் கொளுத்தி போடுவோம், அவ ஏறிக்கிட்டு வருவா.